அனைவருக்கும் வணக்கம். Thinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஜனவரி 3ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஜனவரி 3ல் என்ன அப்படின்னா, இந்தியாவினுடைய முதல் பெண் ஆசிரியர் Savitribai Phule அவர்களுடைய பிறந்த தினம். 1831ஆம் ஆண்டு ஜனவரி 3ஆம் நாள் இவருடைய பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறது. பெண் உரிமைக்காகவும் சமூக சீர்திருத்தத்திற்காகவும் விதவை பெண்களுடைய வாழ்வாதாரத்திற்காகவும் பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தியவர் சாவித்திரிபாய் புலே அவர்கள். இவர் அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இளம் வயதிலேயே திருமணம் செய்து கொள்ள வேண்டிய காலகட்டம் இருந்தது. இவருக்கு திருமணமாகும் போது வயது 9. இவருடைய கணவர் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சமூக சீர்திருத்தவாதியான மகாத்மா ஜோதிராவ் புலே அவர்கள் தான் இவருடைய கணவர். இவருக்கு அப்போ வயது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 13 வயது. இவர் தான் வந்து என்ன பண்ணுறார் அப்படின்னா அவருடைய மனைவிக்கு வந்து கல்விகளை வந்து கற்றுக் கொடுக்கிறார். அப்போ வந்து அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்று இருந்த காலகட்டம், பெண்களுக்கான கல்வி உரிமை மறுக்கப்பட்ட காலகட்டம். இதை எதிர்த்து இவர்கள் இருவரும் சேர்ந்து 9 பெண்களை கொண்ட முதல் பெண் பள்ளியை வந்து இந்தியாவிலேயே அவர்கள் தான் வந்து முதன் முதலாக உருவாக்கினார்கள். அப்போ அந்த பள்ளிகளில் வந்து அப்போ பாடம் சொல்லி கொடுக்க போகும்போது பல கட்ட போராட்டங்களை வந்து இவர் Savitribai Phule அவர்கள் சந்தித்தார். ஏன்னா பெண்ணுக்கு வந்து நீ பெண்களுக்கெல்லாம் வந்து நீ பாடம் சொல்லி கொடுக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கும்போதே அவர் மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மண்ணையும் சாணத்தையும் களிமண்ணையும் வந்து வீசுவாங்களாங்க. இப்படி வந்து நடந்துட்டு இருக்கும்போது அவர் வருத்தப்பட்டு அவருடைய கணவர்கிட்ட வந்து அவர் சொல்கிறாராம். அப்போ அவர் கணவர் ஜோதிராவ் புலே அவர்கள் சொல்கிறாரு, நீ என்ன பண்ண அப்படின்னா அடிஷ்னலாக வந்து ஒரு சேரீ நீ அடிஷ்னலாக எடுத்துகிட்டு போ, அங்கே போயிட்டு இந்த மாதிரி மண்ணால் அடித்து அந்த சேரீயை மாற்றிட்டு நீ பாடம் சொல்லிக் கொடு, எவ்வளவு உனக்கு கஷ்டங்கள் வந்தாலும் நீ பெண்களுக்கான உரிமையை கைவிட்ட விடக்கூடாது என்பதில் வந்து உறுதியாக இருந்தாருங்க. அப்படி அவர் தொடர்ச்சியாக அந்த பள்ளிகளை வந்து அவர் நடத்தினார். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 1867 அந்த காலகட்டங்களில் வந்து பஞ்சம் ஏற்பட்ட போது அனாதையாக இருந்த 52 குழந்தைகளுக்கு வந்து ஒரு உறைவிட பள்ளியை வந்து தொடங்கியவர் இவர். அதே மாதிரி வந்து அப்போ வந்து விதவை பெண்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொட்டை அடிப்பாங்கங்க, அந்த பழக்கங்கள் இருந்தது. அதை எதிர்த்து நாவிதர்களை எல்லாம் ஒன்று திரட்டி அதற்காக போராடியவர் நம்முடைய Savitribai Phule அவர்கள். இதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிளேக் நோய் வந்து அப்போ பயங்கரமாக அந்த பாதிப்புகள் இருந்தது 1897ஆம் ஆண்டு காலகட்டங்களில். அப்போ அந்த பிளேக் நோய்க்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் தன்னுடைய வளர்ப்பு மகனோடு இணைந்து வந்து ஒரு மருத்துவமனையை அமைக்கிறார். அந்த மருத்துவமனையில் பிளேக் நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வந்து இவர் முழு ட்ரீட்மெண்ட் வந்து கொடுக்குறாங்கங்க. அப்போ அதனால தான் வந்து அந்த தொற்று பாதிக்கப்பட்டு தான் இவர் தன்னுடைய இன்னுயிரை இழந்தாருங்க.
பெண் உரிமைக்காகவும் அவர்களுடைய வாழ்வாதாரத்திற்காகவும் சாதி மறுப்பு, அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா விதவை மறுமணம் இருக்க வேண்டும், விதவைகளுக்கு வந்து இந்த மொட்டை அடிக்கக்கூடிய அந்த பழக்கங்களை எல்லாம் எதிர்த்து பல சமூக சீர்திருத்த போராட்டங்களை நடத்தியவர் சாவித்திரிபாய் புலே அவர்கள். இவருடைய அந்த சீரிய செயல்பாடுகளுக்காகவே பார்த்தீங்கன்னா 2017ஆம் ஆண்டு 186வது பிறந்தநாளை முன்னிட்டு அந்த கூகுளில் பார்த்தீங்கன்னா அவருடைய உருவங்கள் வரைந்த அந்த டூட்டில் வந்து வெளியிடப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2015ஆம் ஆண்டு புனே பல்கலைக்கழகத்தை வந்து இவருடைய பெயரில் சாவித்திரிபாய் புலே பல்கலைக்கழகமாக மாற்றி அமைக்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மகாராஷ்டிராவில் வந்து சமூக சீர்திருத்தத்திற்காக போராடக்கூடிய பெண்களுக்கு வருடந்தோறும் இவருடைய பெயரில் சாவித்திரிபாய் புலே விருது வழங்கப்பட்டு சிறப்பிக்கப்படுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. இப்படி இந்தியாவினுடைய முதல் பெண் ஆசிரியராகவும் சமூக சீர்திருத்தத்திற்காக பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்திய நம்முடைய சாவித்திரிபாய் புலே அவர்களுடைய பிறந்த தினம் இந்த ஜனவரி 3ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.